அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து என்னன்னு சொன்னால், பொதுவாகவே செயல் அப்படின்றாலே காலத்தை கவனித்து, நேரத்தை கவனித்து, அறிவை கவனித்து, எதையோ கவனித்து எத்தனையோ வகையாக பிரியும். ஆனால் இந்த ஃபேலில் வந்து சில சில விஷயங்களை கவனித்து தான் பிரியும். காலத்தை கவனித்து என்ன ஃபேலே, மாலி, முலாரி, வாக்கிய கட்டமைப்பை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் லாசிமு, முத்தாத்தி. அதே போல் ஃபேல் பொதுவாகவே எல்லா மொழிகள்லையுமே இரண்டு வகையாக பிரியும். செயல் அப்படிங்கிறது வந்து செயல்ங்கிறது ரெண்டு வகையாக பிரியும். இது பொதுவான ஒரு சட்டம். ஒன்று என்ன? செய்வினை, செயப்பாட்டு வினை. நம்ம படிச்சிருப்போம்ல, தமிழ் படித்தவங்களுக்கு தெரியும். செயப்பாட்டு வினை, செய்வினை. இப்போ செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினை, இது அரபியில் எப்படி சொல்லுவாங்க? ரெண்டா, அதே மாதிரி தான் ரெண்டாவே அரபிலையுமே பிரியுது. ஒன்று என்னன்னு சொன்னால் ஃபேலு. ஃபர்ஸ்ட் செய்வினையை பற்றி பார்த்துக்குவோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா பாடமுமே செய்வினை. ஃபேலே மஅரூஃப், ஃபேலே மஅரூஃப்னு சொல்லுவாங்க செய்வினை. செயப்பாட்டு வினைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஃபேலே மஜ்ஹூல், மஜ்ஹூல் மூடலாக இருக்கிறது. ரைட்டா? சரி, செய்வினைனா என்ன? லரப அடித்தான். யார் அடித்தான்? ஹாமிதுன், ஹாமித். லரப ஹாமிதுன் ஜெய்தன். லரப ஹாமிதுன் ஜெய்தன். ஹாமிது ஜெய்தை அடித்தான். ஹாமிது யார் அடித்தாங்க? ஜெய்த அடித்தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்து செய்வினை தெரிஞ்சிருது. செயப்பாட்டு வினையில என்னன்னா யாரு செஞ்சான்னு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு லுரிப அப்படின்னு சொன்னா, லுரிப அப்படின்னு சொன்னா அடிக்கப்பட்டான். யார் அடிச்சான்னு தெரியாது, அடிக்கப்பட்டான். சுரிக்க, சரக்கனா திருடினான். சுரிக்க அப்படின்னா என்னன்னா திருடப்பட்டது, திருடப்பட்டது. அப்ப யாருன்னு தெரியல, யாரு செய்யறான்னு தெரிஞ்சா அது ஃபாயில். யாரு என்ன செய்ய தெரியல அப்படின்னு சொன்னா அந்த மஃபூலு நாயிப் ஃபாயிலா மாறிடும். இது உங்களுக்கு அழகா புரியும். யாரு செஞ்சாங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து என்னன்னா ஃபாயில்.
இப்ப இதே இடத்துல ஜெயிது அடிக்கப்பட்டான், ஹாமிதான்னு தெரியல, ஆனா ஜெயிது அடித்தான், ஹாமிது ஜெயிது அடிச்சுட்டான்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இதை என்ன செய்யலாம், லரப ஹாமிதும் ஜெய்தன்னு சொல்லிடலாம். ஆனா ஜெயிது அடிக்கப்பட்டான்னு தான் தெரியுது, ஹாமிது அடிச்சானா நியாஸ் அடிச்சானா அர்ஷத் அடிச்சானான்னு தெரியல, ஆனா அடிக்கப்பட்டாங்கிறது தெரியுது. இந்த இடத்துல ஜெய்தனை துரிப ஜெய்துன். ஏன்னா மஜ்ஹூல் வந்து எனக்கு பிடிச்ச பாடம் என்னன்னா மஜ்ஹூல் தான். ஏன்னா இதுல எந்த டென்ஷனுமே கிடையாது. ஏன் எந்த டென்ஷனுமே கிடையாதுன்னா, மற்ற ஃபேலுக்கு வந்து தரச எதிருசு வருமா, லரப எதிரிப்பு வருமா, இந்த ஃபேலு ஃபாயில் மாறிக்கிட்டே இருக்கும். எதிரிப்புவா எதிரபுவா, எஃப் ஆலுவா எஃப் இலுவா எஃப் உலுவான்னு. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு வசன் மட்டும்தான். என்ன, ஃபுஐல வசன்ல வரும். ஃபுஐல, ஃபுஐல அப்படின்னு சொன்னா செய்தான், செய்யப்பட்டான். இந்த வசன்ல எதை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ உதாரணமா பாடம் நடத்தப்பட்டதுன்னா தரசன்கிறது பதிலாக துரிச, கத்தலைனா கொன்றான், குத்தில அப்படின்னா குத்தில அப்படின்னா கொல்லப்பட்டான், லொஹிக்க அப்படின்னா சிரிக்க வைக்கப்பட்டான், லொஹிக்க சிரிக்க வைக்கப்பட்டான். இப்படி ஃபுஐல வசன்ல கொண்டு வந்துட்டாலே என்ன ஆயிரும் அப்படின்னா செயப்பாட்டு வினையா மாறிடும். அதே டயத்துல அந்த அதாவது செய்வினையில யார் மஃபூலா இருக்காங்களோ செயப்பாட்டு வினையில ஃபாயிலா வந்துருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஃபாயிலுங்கிற மரியாதையை டைரக்டா கொடுக்க முடியாதுங்கிறதுனால அதை நாயிப் ஃபாயில்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு லுரிப நியாசுன், லுரிப நியாசுன், நியாஸ் அடிக்கப்பட்டார், நியாஸ் தாக்கப்பட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லுரிப நியாசுன், இந்த இடத்துல என்னை யார் அடிச்சான்னு தெரியாதனால, ஃபாயில் தெரியாதனால இதுக்கு நியாசுன்னு அந்த இதுதான் கொடுக்கணுமே ஒழிய நியாசன்னு கொடுக்க முடியாது. இப்ப லரப நியாசு அர்ஷத அல்லது லரப அர்ஷது நியாசன் இடத்துல அடிக்கப்படும் போது நியாசுன். அதனால மற்ற இதுல இப்ப உதாரணமா லரப அர்ஷது நியாச அப்படின்னு வருதுன்னு வைங்களேன். லரப அர்ஷது நியாசன், அர்ஷது நியாசை அடித்தான் அப்படின்னு வர இடத்துல துரிப நியாசனா அடிக்கப்பட்டான்னு வரும்போது இந்த மஃபு இதுல எது, இது ஃபேல், லரப ஃபேல், இது ஃபாயில், இது மஃப் ஊல், மஃப் ஊல், இது ஃபேல் ஃபாயிலு மஃபூல். இப்போ இந்த இடத்துல அடிக்கப்பட்ட அதாவது யார் ஃபாயில்னு தெரியாதனால இது ஃபேலுடைய அந்தஸ்துக்கு வந்தாலுமே கூட இது என்ன இல்லை, ஃபாயிலுடைய அந்தஸ்துக்கு வந்தாலுமே கூட இது ஃபாயில் இல்லை. அதனால இதை என்ன சொல்லணும், ஃபேலு நாயிப் ஃபாயில். நாயிப் ஃபாயில்னா ஃபேலுடைய அந்தஸ்தில் வரும் ஃபாயில். ஆனால் டைரக்ட் ஃபாயில் கிடையாது. டைரக்டா இப்போ உதாரணமா முதல்வருக்கு முடியலை அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க? துணை முதல்வர் உட்காருவார் அந்த போஸ்ட்ல. ஆனால் துணை முதல்வருக்கு முதல்வருடைய எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டாலும் அவர் என்னது? துணை முதல்வர் தான். முதல்வருங்கிற அந்தஸ்துக்கு வர முடியாதுங்கிற மாதிரி இந்த ஃபேலே மஜ்ஹூல்ல ஃபாயிலுடைய அந்தஸ்துக்கு அது வராது. அதே டயத்துல ஃபாயிலுடைய மரியாதை என்ன கிடைக்கும்? நியாசுன்னு மர்ஃபு ரஃபாவுடைய நிலைமையில தான் வரும். இருந்தாலும் அதை ஃபாயில் என்று சொல்லாம நாய் ஃபாயில்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதாங்க. இன்னொரு ஒரு சின்ன சட்டத்தை புரிஞ்சுக்கணும். ஃபேல் வந்து இது வந்து எதை கவனிச்சு, வினையை கவனிச்சு ரெண்டு வகையா பிரியுதுன்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரே ஒரு சின்ன சட்டம், அது சிம்பிளான சட்டம் தான். இதுவும் வந்து என்னன்னா அதனுடைய தன்மையை வச்சு பிரிகிறது. ஃபேலு அதனுடைய தன்மையை வச்சு பிரிகிறது. ஃபேல் அதனுடைய தன்மையை வச்சு பிரிகிறது. ரெண்டு வகையா பிரியுது. என்ன தன்மை? அது கோவக்காரரா அல்லது டென்ஷன் பார்ட்டியா அப்படிலாம் கிடையாது. தன்மைங்கிறது ஃபேலுடைய தன்மை ரெண்டு தன்மை தான். ஒன்று முஸ்பத்துன்னு சொல்லுவாங்க, முஸ்பத். இன்னொன்று மன்ஃபின்னு சொல்லுவாங்க. முஸ்பத்து மன்ஃபி. முஸ்பத்துனா என்ன, மன்ஃபினா என்ன? நிகழ்வதை சொன்னால் முஸ்பத், நிகழ்வதை சொன்னால் முஸ்பத். நிகழாததை சொன்னால் மன்ஃபி. இப்போ உதாரணமா கத்தப, இப்போ மாலில பார்த்தீங்கன்னு சொன்னா மாலில கத்தப, கத்தபங்கிறது மாதி. இந்த பாதே வரமாட்டேங்குதுங்க, துவா செய்யுங்க எழுதும் போது மாதி. கத்தபங்கிறது மாலி, நிகழ்வதை குறிக்கிறது. அவன் எழுதினான். எழுதலைங்கிறதை குறிக்கிறதுக்கு என்னன்னா மன்ஃபி. மா கத்தப, மா முன்னாடி சேர்ந்துருச்சுன்னா என்னாச்சு? அவன் எழுதவில்லை, எழுதவில்லை. இங்கே எழுதினான், நிகழ்வதை குறித்தால் அதுக்கு பேர் என்னது? முஸ்பத். நிகழாததை குறிச்சா அதுக்கு பேரு மன்ஃபி. இது மாலிக்கு மா முன்னாடி நுழையும், முலாரிக்கு லா முன்னாடி நுழையும். இப்போ உதாரணமா எக்துபுன்னு வருதுன்னு வைங்களேன். எக்துபுனா அவன் எழுதுகிறான், அவன் எழுதுகிறான். லா அப்படி சேர்த்துட்டோம்னா லா எக்துப் அப்படின்னா என்னது? அவன் எழுதவில்லை. புரியுதா? இதுல லாவும் நுழையும், முலாரியில லம் அப்படின்னு நுழையும்.
அடுத்து லன் அப்படியும் நுழையும். லம்மு நுழைஞ்சா என்ன ஆகும், லன் நுழைஞ்சா என்ன ஆகும், லா நுழைஞ்சா என்ன ஆகுங்கிறத இன்ஷால்லா அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.